கோவையில் பிறந்த நாளை கொண்டாட சென்ற நண்பர்கள் நால்வர் விபத்தில் பரிதாபமாக உயிரிழந்தனர். தஞ்சாவூரை சேர்ந்த ஹரிஷ், பிரகாஷ் மற்றும் திருச்சியைச் சேர்ந்த சபா ஆகியோர் கோவை பேரூர் அருகே தெலுங்குபாளையம் பகுதியில் உள்ள தனியார் வாட்டர் வாஷ் நிறுவனத்தில் வேலை செய்து வந்தனர். அவர்களுடன் தஞ்சையை சேர்ந்த பிரபாகரன் மற்றும் அரியலூரைச் சேர்ந்த அகத்தியன் ஆகியோர் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் மூன்றாம் ஆண்டு மாணவர்களாக இருந்து நண்பர்களாக பழகி வந்தனர். அக்டோபர் 24 அன்று ஹரிஷின் பிறந்தநாளை முன்னிட்டு நண்பர்கள் அனைவரும் மது அருந்தியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அப்போது வாட்டர் வாஷ் நிலையத்திற்கு வந்திருந்த ஒரு காரை எடுத்துக்கொண்டு பிரகாஷ் காரை ஓட்ட சிறுவாணி சாலையில் பயணித்துள்ளனர். அதிவேகமாக சென்ற கார் பேரூர் பாச்சாபாளையம் இடையே உள்ள செட்டிப்பாளையம் பிரிவை கடந்த போது எதிரே வந்த வாகனத்திற்கு வழிவிட முயன்ற போது கட்டுப்பாட்டை இழந்து சாலையோர புளிய மரத்தில் அருகில் இருந்த மேஜையை மோதிய பின் புளிய மரத்தில் மோதியது. விபத்தின் தாக்கம் மிகுந்ததால் காரில் இருந்த ஹரிஷ், பிரகாஷ் மற்றும் அகத்தியன் ஆகியோர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் சபா மற்றும் பிரபாகரன் படுகாயமடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். சிகிச்சை பலனின்றி சபா உயிரிழந்தார். பிரபாகரன் தீவிர சிகிச்சையில் உள்ளார். பிறந்தநாள் கொண்டாட்டம் நால்வரின் உயிரை பறித்த இந்த விபத்து கோவையில் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது.